அஸ்லாம் வலைக்கும் வஹமதுல்லாஹி வபரகத்து தினமும் ஒரு ஹதீஸ் ஜுமா நாளில் சுபு தொழுகையில் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அலிஃப்லாம் மீம் சஜிதா அத்தியாயத்தையும் ஹல் அத்தா அலல் இன்சான் என்று துவங்கக்கூடிய அத்தியாயத்தையும் ஓதக்கூடிய வழக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள் என அபு ஹுரைரா ரதி அல்லாஹு அன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் நூல் புகாரி தொன்னூற்று ஒன்று அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்களின் வாயிலாக நமக்கு சில வழிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறான் அவற்றை நாம் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக நம்முடைய நன்மையின் அளவை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும் சுன்னத் என்று சொன்னால் செய்தால் நன்மை இல்லை என்றால் குற்றம் இல்லை எனவே அனைத்து சுன்னத்துகளையும் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அவசியமில்லை என்றெல்லாம் சிலர் வாதிடுவார்கள் அன்பானவர்களே இதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை சுன்னத்தான செயல்களை பொறுத்தவரை செய்தால் நன்மை இல்லை என்றால் குற்றம் இல்லை என்பது உண்மைதான் ஆனால் நம்முடைய கடமையான வணக்கங்களில் ஏற்படக்கூடிய சில குறைபாடுகளுக்கு இந்த நன்மைகள் உதவியாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நம்மால் இயன்ற அளவிற்கு நபி வழிகளை நமது வாழ்வில் நடைமுறைப்படுத்த முயல வேண்டும் அந்த வரிசையில் வெள்ளிக்கிழமை சுபுகு தொழுகையில் முதல் ரக்காயத்தில் அலிப்லாம் சஜிதா அதாவது திருக்குரானுடைய முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தையும் இரண்டாவது ரகாயத்தில் சூரத்து தஹிர் என்று சொல்லப்படும் திருக்குரானுடைய எழுபத்து ஆறாவது அத்தியாயத்தையும் ஓதி தொழுவது நபி வழி பல இமாம்கள் அல்லாஹுவின் பேரருளால் இதை நடைமுறைப்படுத்தினாலும் சில இடங்களில் இந்த சுன்னத் புறக்கணிக்கப்படுவதை பார்க்கிறோம் அங்கு இமாமாக பணியாற்றக்கூடியவருக்கு இந்த அத்தியாயங்கள் மனநமாக இல்லை என்று சிலர் காரணம் சொல்லுகின்றனர் வேறு சிலர் இவை சுன்னத்தான செயல்கள் செய்யாவிட்டால் குற்றமில்லை என்று நியாயப்படுத்தி பேசுகின்றனர் அன்பானவர்களே அல்லாஹுவே உள்ளங்களை அறிந்தவன் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுத்தரப்பட்ட செயல்களை நடைமுறைப்படுத்த முயற்சிப்பதுதான் இறை நம்பிக்கையாளருக்கு அழகு அதை விட்டுவிட்டு காரணங்களை சொல்லி அவற்றை விட்டு விலகி நிற்பது நல்லதல்ல என்பதை கவனத்தில் கொண்டு யாருக்கு இந்த அத்தியாயங்கள் மனநமாக இல்லையோ அத்தகையோர் நாம் இந்த இமாமத் என்ற பணியில்தான் தொடர்ந்து இருக்க போகிறோம் எனவே இந்த பணியை மனநிறைவோடு செய்ய வேண்டுமானால் அதில் நபி வழிகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து மனநம் செய்து கொண்டு தொடுவிப்பதின் மூலமாக மக்களுக்கும் அதற்குரிய நன்மையை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தலாம் புரிந்து நடந்து கொள்வோம் வாஹிரு வாஹ்ருத ஆஹ்வானா அனில்லம் இல்லாஹி ரபிலமீன் அலாமாலை வரமத்துள்ளா வர